ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லாத விலையேற பெற்ற நல்ல நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். ஜீவ பாதை எழுப்புதலின் ஊழியத்தின் சார்பாக மீண்டுமாய் உங்களை வாழ்த்துவதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இந்த நாளிலே நம்ம கூடவே இருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில வந்தார்னா எல்லா சூழ்நிலையும் என்ன செய்வான்? நம்முடைய வாழ்க்கையில நமக்கு ஆதரவாகவே மாறும். அல்லேலூயா. ஏனென்று சொன்னால் ஆண்டவர் எப்பொழுதுமே தம்மை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளுக்கு ஆதரவாய் செயல்படுகிற ஒரு நல்ல தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவரை நாம் உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும். இயேசுவை உறுதியாய் சார்ந்து கொள்ள வேண்டும். எந்த காரியமானாலும் அவரை சார்ந்து அந்த காரியத்தை நடத்தினால் அந்த காரியம் ஜெயமாய் முடியும். அல்லேலூயா. அந்த காரியத்துல எந்த ஒரு குறையுமே இருக்காது. அல்லேலூயா. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கானா ஊரில் ஒரு கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார். அப்ப அந்த கல்யாண வீட்டிலே அவர் அழைக்கப்பட்டிருந்தபடியினாலதான் அங்கே குறைவு வந்த போதிலும் அந்த குறைவு எப்படி மாறிச்சு? நிறைவாய் மாறிச்சு. அல்லேலூயா. அப்ப இயேசு வந்துட்டார் அப்படின்னா எந்த குறையானாலும் என்ன செஞ்சிடும்? நிறைவாய் மாறிவிடும். அல்லேலூயா. அப்போ ஒரு கல்யாண வீட்டிலே சின்ன குறை நிறைவாய் மாற முடியும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு காரியத்திலும் இயேசு இருந்தால் எவ்வளவு மாற்றங்கள் உண்டாகும். அல்லேலூயா. இன்னைக்கு எவ்வளவோ குறைகள் தான் நம்முடைய வாழ்க்கையில. இன்னைக்கு நம்ம நிறைய நேரங்களில என்ன செய்யறோம்னா, ஸ்தோத்திரம், நிறைய நேரங்களில நாம் சோர்ந்து போகிறோம். எதுக்கு தெரியுமா? சோர்வு எதனால வருகிறது அப்படின்னா, பலவிதமான பொருளாதார நெருக்கடி, பலவீனத்தினால, சுகவீனத்தினால, வியாதியினால, குடும்பத்தில் உள்ள பிரச்சனையினால, நண்பர்களால் ஏற்படுகிற பிரச்சனை, அக்கம் பக்கத்தினால் வருகிற நெருக்கடிகள், பொறாமையினால், வன்கண்ணினால் வருகிற பாதிப்பினால் ஏற்படுகிற பிரச்சனை, பில்லி சூனிய மாந்திரிகம் செய்வனை ஏவலினால் வருகிற பிரச்சனையினால் வருகிற போராட்டம், மன உளைச்சல், நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை, இந்த நிலையெல்லாம் மாற வேண்டும் என்றால் இயேசு வர வேண்டும். அல்லேலூயா. இந்த நெருக்கடிகள், இந்த போராட்டங்கள், இந்த பிரச்சனைகள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையை விட்டு நீங்கணும் அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கை தரம் உயர வேண்டும் என்று சொன்னால், ஸ்தோத்திரம் பாருங்க, என் கொம்பை எப்படியா காண்டாமிருகத்தின் கொம்பை போல.
உயர்த்துவீர். அல்லேலூயா. ஆண்டவர் பாருங்க, காண்டாமிருகத்தின் கொம்பு எப்படி இருக்குமா? ஏங்க, யானைக்கு தான் தந்தம் இருக்குது இல்ல? யானைக்கு கொம்பு இருக்கா இல்லையா? யானைக்கு கொம்பு இருக்கு, சரிங்களா? மிருகங்கள், அநேக மிருகங்களுக்கு கொம்பு இருக்குது. ஆனா ஆண்டவர் காண்டாமிருகத்தின் கொம்பை மாத்திரம் ஏன் சொல்லுகிறார் என்றால், காண்டாமிருகத்தின் கொம்பு நிமிர்ந்து நிற்கும். அல்லேலூயா. அப்போ காண்டாமிருகத்தினுடைய கொம்பு வலிமையானது, திடகாத்திரம் உள்ளது, பலம் உள்ளது, நேராக நிற்கும். காண்டாமிருகத்தின் கொம்பு எப்படி இருக்கும்? நேராக இருக்கும். அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களையும் என்னை பார்த்து இந்த நல்ல மாலை நேரத்திலே சொல்லுகிறார், காண்டாமிருகத்தின் கொம்பை போல. அல்லேலூயா. எப்படி சொல்றாரு? உன் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல. காண்டாமிருகத்தின் கொம்பு ஓகே, நமக்கு கொம்பு இருக்கா? உன் கொம்பை, என் கொம்பை தாவீது சொல்றார், என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல். அப்போ இங்க கொம்பு அப்படிங்கிறது ரெண்டு கொம்பு சொல்லுகிறார். ஒன்று என்னுடைய கொம்புங்கிறாரு தாவீது, ஒன்று காண்டாமிருகத்தின் கொம்பு. காண்டாமிருகத்தின் கொம்பு என்பது ஒரிஜினல். ஆனால் இங்கே சொல்லப்படுகிற என் கொம்பு என்பது மறைபொருள். அது நேரடி பொருள், இது மறைபொருள். சரிங்களா? நமக்கு கொம்பா இருக்கு, தாவீதுக்கு கொம்பு இருந்துச்சா? இல்ல. அப்ப முதல் சொல்லப்படுகிற கொம்பானது மறைபொருளான, மறைபொருளுக்கு உட்பட்ட கொம்பு. இரண்டாவது சொல்லப்படுகிற கொம்பு நேரடியாய் சொல்லப்படுகிற கொம்பு. எப்பொழுதுமே வேதத்தில் உள்ள வசனங்கள் எல்லாமே சில நேரங்களில் சில அர்த்தம் நேரடி பொருளா இருக்கும், சில வார்த்தை மறைபொருளாய் மறைமுகமான வார்த்தைகளாய் இருக்கும். அல்லேலூயா. அப்போ கொம்பு என்று சொன்னால் அங்கே என் கொம்பு என்று தேவன் சொல்ல, அங்கே தாவீது சொல்லுகிறதை தேவன் எழுதி வைத்திருக்கிறார். அப்போ தாவீது என் கொம்பு என்கிற பொழுது என்னுடைய ஆளுகைக்கு உட்பட்ட, என்னுடைய அதிகாரத்துக்கு உட்பட்ட, புரிஞ்சுட்டீங்களா? அவருடைய ஆளுகைக்கு, அவருடைய அதிகாரத்துக்கு, அவருடைய பார்வைக்கு உட்பட்டதான காரியங்களை குறிக்கிறது. அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் பாருங்க, தாவீது எவ்வளவு அருமையான வார்த்தை. அப்போ கொம்பு என்று சொன்னால் அதை இரண்டு வகையாக ஆண்டவர் இங்கே அழகா பிரித்து காண்பிக்கிறார். காண்டாமிருகத்தின் கொம்புக்கு ஒப்பிடுகிறது. எதை போல? தாவீதின் கொம்பு என்ற பொழுது அவருடைய ஆளுமை தன்மையை எழுதுகிறார், அவருடைய அதிகாரத்தை குறிக்கிறார், அவருடைய சீரிய பார்வையை குறிக்கிறார். ஒவ்வொருவரை குறித்ததான ஒரு பார்வை, ஏற்ற தாழ்வு இல்லாத, பட்சபாதம் இல்லாத ஒரு பார்வையை குறிக்கிறது. அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் சொல்லுகிறார், காண்டாமிருகத்தின் கொம்பை போல ஆண்டவர் என் கொம்பு எப்படி இருக்குமா? உயர்ந்திருக்கும்.
காண்டாமிருக கொம்பு நேரா திடகாத்திரம். அதுபோல எனக்கு நீர் கொடுத்த அதிகாரம், நீர் கொடுத்த அந்த ஆளுமை தன்மை எப்படி இருக்கணும்? காண்டாமிருகத்தின் கொம்பை போல வலிமை உள்ளதா இருக்கணும், நேர்மையானதா இருக்கணும். நேர்நிலை. அல்லேலூயா. வானத்தை நோக்கி நேர்நிலைப்பாட்டில் இருக்க வேண்டும். என் கொம்பு, என் ஆளுமை தன்மை அப்படி என்று சொன்னால், ஆண்டவர் நம்மிடத்தில் இந்த இடத்துல நமக்கு என்ன சுட்டி காட்டுகிறார் என்றால், நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிறார். அல்லேலூயா. உண்மையாக இருக்கணும்னு ஆசைப்படுறார், உத்தமமாய் இருக்கணும்னு ஆசைப்படுகிறார், வலிமை உள்ளவர்களாய் இருக்கணும்னு ஆசைப்படுகிறார். அல்லேலூயா. எந்த சூழ்நிலையிலும் நம்ம என்ன செய்யக்கூடாது? சோர்ந்து போகவே கூடாது. என்னதான் ஆனால் என்ன, என் நேசர் என்னோடு உண்டு, என் மீட்பர் என்னோடு உண்டு. நம்முடைய வாழ்க்கையில என்ன ஆனாலும் சரி, நம் மீட்பர் நம்மோடு இருக்கிறாரே, நிச்சயமாய் நம்முடைய ஆளுமை உயரும். அல்லேலூயா. நம்முடைய குடும்பத்தினுடைய ஆளுமை, குடும்பத்தினுடைய காரியங்கள் உயரும், ஊழியம் உயரும். நான் என்றும் நம்பிக்கையோடு இருக்கிறேன். நம்பிக்கையை நான் கடுகளவு கூட இழக்க மாட்டேன். என் ஆண்டவர் நிச்சயமாய் உயர்த்துவார், நிச்சயமாய் பெருகச் செய்வார். தேவன் கொடுத்த திட்டத்தை எல்லாம் நிச்சயமாய் நிறைவேற்றி தருவார். அல்லேலூயா. ஆண்டவர் சொன்னது ஒரு நாளும் பொய் சொல்ல மாட்டார். அந்த காலம் வரைக்கும் நான் எப்படி இருக்கணும்? நாம பொறுமையாக, நேர்மையாக, நீதி உள்ளவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அப்படி நம்ம இருப்போம் என்று சொன்னால், ஆண்டவர் சொல்லுகிறார், காண்டாமிருகத்தின் கொம்பை போல், அல்லேலூயா, பலமுள்ளதாய், பலமுள்ளதாய் மாற்றுவேன். உன் ஊழியத்தை, உன் குடும்பத்தை, உன் ஆசீர்வாதத்தை பலமுள்ளதாய் மாற்றுவேன். நம்முடைய ஆசீர்வாதம் பலமுள்ளதாய் இருந்தால் நம்மை விட்டு என்ன செய்யாது? அல்ல அல்ல குறையாது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்கள் கொம்பை, உங்கள் ஆளுமையை உயர்த்த விரும்புகிறார். ஆண்டவர் எதிர்பார்க்கிறதெல்லாம் நாம் அவரை நோக்கி பார்க்கணும். தாவீதை போல, ஆண்டவரே என் கொம்பை உயர்த்தும், என் குடும்பத்தை உயர்த்தும், என் பிள்ளைகளை உயர்த்தும், என் உடன்பிறப்புகளை உயர்த்தும், என் பேரன் பேத்திகளை உயர்த்தும், என் ஊழியத்தை உயர்த்தும் என்று தாவீதை போல கேட்கணும். அல்லேலூயா. ஆண்டவரே என் கொம்பு உயரட்டும் ஆண்டவரே, காண்டாமிருகத்தின் கொம்பை போல் என் குடும்பம் உயரணும், என் வாழ்வு மேன்மை அடையணும், செழிப்பு உண்டாகணும்.
வறுமையினால் சோர்ந்து போகக்கூடாது, தரித்திரத்தினால் சோர்ந்து போகக்கூடாது, வெறுமையிலே சோர்ந்து போகக்கூடாது. ஆண்டவரே எங்களை ஆசீர்வதிங்க டாடி, எங்களை ஆசீர்வதிங்க. ஆண்டவர் நிச்சயமாய் உயர்த்துவார். தாவீதின் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல் உயர்த்தின கர்த்தர் உடைய குடும்பத்தை உயர்த்துவார். ஆண்டவரே எனக்கு ஒரு நல்ல வீட்டை கட்டித்தாரும், எனக்கு ஒரு நல்ல ஊழியத்தை கட்டி எழுப்பித்தாரும், எனக்கு என் குடும்பத்தை கட்டி எழுப்பித்தாரும், காண்டாமிருகத்தின் கொம்பை போல உறுதியாயிருக்கும்படியா என் குடும்ப சூழ்நிலை மாற்றும். கேட்கணும். அல்லேலூயா. கேட்டால் நிச்சயமாய் கொடுப்பார். இயேசு மாத்திரம் போதும். அல்லேலூயா. இயேசு நம்ம வாழ்க்கையில வந்தார்னா எல்லாமே மாறிவிடும். அப்பா மட்டும் நம்ம கூட இருந்தா எல்லாமே மாறிடும். அல்லேலூயா. எல்லா குறையும் நீங்கிருங்க. நம்ம அப்பாவை விட்டுறவே கூடாது. யாரை விட்டாலும் யாரை விட்டுறக்கூடாது. இந்த உலகத்துல யாரை வேணாலும் விட்டுறலாம், இயேசுவை மட்டும் விட்டுறவே கூடாது. அல்லேலூயா. ஏன்னா எந்த சூழ்நிலையிலும் அவர் நம்மை விடவே மாட்டார். எந்த சூழ்நிலையில் இயேசு நம்மளை கைவிடவே மாட்டார். நிச்சயமாய் ஆண்டவர் நம்மளை உயர்த்துவார். ஆண்டவர் நிச்சயமாய் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் நிச்சயமாய் நம்மை பெருக பண்ணுவார். ஆண்டவர் நம் எல்லைகளை சீக்கிரமாய் விரிவாக்குவார். அல்லேலூயா. ஆயிரம் பதினாயிரங்களை தோன்றி காணத்தக்கதாய் ஆண்டவர் பெருக பண்ணுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு ஆயிரத்தை காணாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாய் மாறுவார். ஆண்டவர் உங்களை என்னை உயர்த்துவார். ஆயிரம் ஆயிரமான ஜனங்களோடு தேவனை ஆராதிக்கும்படியாய் நம்மை உயர்த்துவார். ஆண்டவர் பெருக பண்ணுவார். பொறுமையோடு காத்திருக்கணும், நிதானத்தோடு காத்திருக்க வேண்டும், அமைதியோடு காத்திருக்க வேண்டும், ஜெபத்தோடு காத்திருக்க வேண்டும். அல்லேலூயா. ஆண்டவரே, என் கொம்பை உயர்த்தும், என் ஊழியத்தின் கொம்பை உயர்த்தும், என் குடும்பத்தின் கொம்பை உயர்த்தும். ஆண்டவரே, ஆளுமை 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 உயரட்டும். அல்லேலூயா. ஆண்டவரை நோக்கி உயர்த்துங்க உயர்த்துங்க டேடினா நிச்சயமாய் உயர்த்துவார். அல்லேலூயா. பலப்படுத்துவார், திடப்படுத்துவார், சுகத்தை கொடுப்பார்கள், அற்புதம் செய்வார், அதிசயங்களை செய்வார் இயேசு. இயேசு என்று சொன்னாலே போதும், அற்புதம் நடக்கும். இயேசு என்ற வார்த்தையை உச்சரித்தாலே போதும், பெரிய நாமம். இயேசு என்ற வார்த்தைக்கு அவ்வளவு வலிமை உண்டு.
இயேசுவே என்று கூப்பிட்டாலே போதும். ஒரே ஒரு வார்த்தை, இயேசுவே, எல்லாம் மாறிவிடும், எல்லாம் சுகமாகும். கட்டுகள் அறுக்கப்படும், கட்டுகள் எந்த சூழ்நிலையில் கட்டப்பட்டிருந்தாலும் அவிழ்க்கப்படும். ஒரு வார்த்தை, ஆண்டவரே, காண்டாமிருகத்தின் கொம்பை போல் ஆண்டவரே எங்கள் ஆளுமையை உயர்த்தும் ஆண்டவரே, உயர்த்துங்க டேடின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா நிச்சயமாய் உயர்த்துகிற தேவன். அல்லேலூயா. பொருளாதாரத்திலே உயர்த்துவார், பொருளாதாரத்திலே உயர்த்துவார். கடன் இல்லாத வாழ்க்கை வாழும்படியான உயர்வான ஒரு வாழ்க்கை, உன்னத வாழ்க்கை தருவார். ஆண்டவரே கொம்பை உயர்த்தும். தாவீதை போல் விண்ணப்பம் பண்ண வேண்டும். ஒவ்வொரு நாளும் விண்ணப்பத்தோடு, வேண்டுதலோடு, ஜெபத்தோடு தேவனுடைய சமூகத்திலே பெருமூச்சு விட்டுக் கொண்டே இருக்க வேண்டும். அல்லேலூயா. விண்ணப்பத்தின் ஆவியினாலும் ஜெப ஆவியினாலும் பெருமூச்சின் ஆவியினாலும் ஆண்டவரே நீர் என்னை நிரப்பும் பொழுது நான் ஒவ்வொரு நாளும் என் கொம்பை உயர்த்தும் என்று நான் கெஞ்சுவேன் என்று சொல்லி அப்படிப்பட்ட ஆவியினால் நிரப்பப்பட வேண்டும். அல்லேலூயா. ஆண்டவர் நிச்சயமாய் உங்கள் கொம்பை உயர்த்துவார். குடும்பமானாலும் சரி, ஊழியமானாலும் சரி, ஆண்டவர் உங்கள் நிர்வாகம் வியாபாரமாய் இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் உயர்த்துவார். அல்லேலூயா. தாவீதின் கொம்பை உயர்த்தினவர் உங்கள் குடும்பத்தை உயர்த்துவார், உங்கள் பிள்ளைகளை உயர்த்துவார், உங்களுடைய கல்வியை வேலை வாய்ப்பை உயர்த்துவார், பதவி உயர்வை கொடுப்பார், வருமானத்தை உயர்த்துவார். அல்லேலூயா. உங்களுடைய நிம்மதி, உங்களுடைய சந்தோஷம், உங்களுடைய சமாதானம் உயரும். காண்டாமிருகத்தின் கொம்பை போல் உங்க சமாதானத்தை அசைக்க முடியாது, உங்க சந்தோஷத்தை அசைக்க முடியாது, உங்களுடைய நிம்மதியை அசைக்க முடியாது. சத்துருவானவன் கர்த்தர் உயர்த்த வல்லவராயிருக்கிறார். இயேசுவை மாத்திரம் பிடித்துக் கொள்ளுங்கள், இயேசுவை மாத்திரம் சார்ந்து கொள்ளுங்கள். இயேசு நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்வாரா? நிச்சயமாய் பெரிய காரியங்களை செய்வார். என்ன பிரச்சனைனாலும் யார்கிட்ட சொல்லணும்? ஏசப்பா கிட்ட சொல்லணும், அப்பா கிட்ட சொல்லணும். என்ன பிரச்சனையா இருக்கட்டுங்க, அந்த பிரச்சனையை முதல்ல ஏசப்பாட்ட சொல்லணும். அல்லேலூயா. அப்பா எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு உதவி செய்ய வாங்க, எனக்கு சகாயம் பண்ண தீவிரிங்க ஆண்டவரே, தீவிரமா எனக்கு உதவி செய்யுங்க, நன்மை செய்யப்பா, என்னை விடுவீங்க. அவரை நோக்கி பார்த்தார். தாவீதை போல் ஆண்டவரை என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்தும் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே நம்ம கேட்டோம் என்று சொன்னால் அவர் என்ன செய்வாராம்? புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறவர். புது அபிஷேகம், புதிய ஆசீர்வாதம், புதிய மகிமையினால் நிரப்புகிறவர், புது எண்ணெயால்.
ஆண்டவர் நம்மை அவருடைய பிரசன்னத்தினால் மகிமையினால் நிரப்புகிற தேவன். என் அன்பு தேவ பிள்ளைகளை, ஆண்டவர் இயேசுவை பிடித்துக் கொள்ளுவோம். ஆண்டவர் உங்கள் கொம்பை உயர்த்துவார். உங்களுடைய ஆளுமை, உங்களுடைய அதிகாரத்தை, உங்களுடைய குடும்பத்தை, உங்களுடைய ஊழியத்தை, உங்கள் நிர்வாகத்தை ஆண்டவர் உயர்த்துவார். அல்லேலூயா. உங்கள் வாழ்க்கை உயரும், உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவார். காண்டாமிருகத்தின் கொம்பை போல் நிச்சயமாய் உயர்த்தி புது எண்ணெயால் உங்களை அபிஷேகம் பண்ணுவார். புதிய மகிமையினால், புதிய ஆசீர்வாதத்தினால், புதிய மேன்மையினால் ஆண்டவர் உங்களை அபிஷேகம் பண்ணுகிறவர், நிரப்புகிற தேவன். இயேசுவை பற்றிக் கொள்ளுவோம், இயேசுவை பிடித்துக் கொள்ளுவோம். உங்கள் கொம்பு உயரும், உங்கள் வாழ்க்கை தரம் உயரும், உங்கள் வாழ்க்கை மேன்மைப்படும். எந்த இடத்துல சிதைந்து போனதோ அந்த இடத்துல உங்கள் வாழ்வை கர்த்தர் ஆண்டவர் உருவாக்கி உயர்த்துகிறவராயிருக்கிறார். எந்த இடத்துல விழுந்தீர்களோ ஆண்டவர் அந்த இடத்துல உங்களை தூக்கி நிறுத்தி உயர்த்துகிற தேவன். எந்த இடத்துல தலை குனிந்து அவமானப்பட்டீர்களோ அந்த இடத்துல உங்கள் தலையை உயர்த்துவார். இயேசு உங்கள் கொம்பை உயர்த்துகிற தேவன், அவர் கைவிடவே மாட்டார். அல்லேலூயா. நான் நம்பிக்கையோடு இருக்கிற ஒன்றை ஒன்று மாத்திரம், என் ஆண்டவர் என் ஊழியத்தை உயர்த்துவார், என் ஊழியத்தின் கொம்பை உயர்த்துவார் என்று நம்பிக்கையோடு ஓடிக்கொண்டிருக்கிறேன். நிச்சயமாய் உயர்த்துவார். அதை என் சொந்த கண்களால் நான் பார்ப்பேன். அல்லேலூயா. என் சொந்த கண்களால் நான் பார்த்து மகிழ்ச்சி அடைவேன். இந்த நம்பிக்கை நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கணுங்க. அப்பாவை மட்டும் பிடித்துக் கொள்வோம், இயேசுவை மட்டும் உறுதியாய் பிடித்துக் கொள்வோம். தேவன் பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா. அப்படி எல்லாரும் ஒரு விசை கண்களை மூடுவோமா? கிருபை நிறைந்த தகப்பனே, இந்த நல்ல நேரத்தில் உம்முடைய வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல் உயர்த்துவீர். ஆண்டவரே, புது எண்ணெயால் என்னை நீர் அபிஷேகம் பண்ணுகிறீர், நான் பண்ணப்படுகிறேன் என்று தாவீது சொல்லுகிறார். இதோ உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய மகிமையினால் நிரப்பும். உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பத்தை, ஊழியத்தை ஆசீர்வதித்து நீர் உயர்த்தும் ஆண்டவரே. வாழ்க்கை தரம் உயரட்டும், குடும்பத்தின் தரம் உயரட்டும், ஊழியம் உயரட்டும் ஆண்டவரே. ஆளுமை உயரட்டும், ஆளுமை உயரட்டும் டேடி. உம்முடைய பிள்ளைகள் யாரெல்லாம் உம்மை நோக்கி பார்க்கிறார்கள், அவருடைய வாழ்க்கையிலெல்லாம் உயர்வை காணட்டும். காண்டாமிருகத்தின் பல கொம்பை போல பலனாயிருக்கட்டும், நேர்மையோடு நேரிய சீரிய பண்புகளோடு இருக்கட்டும் ஆண்டவரே. கர்த்தாவே, காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை கொடுங்கப்பா, கொடுங்க.
உம்முடைய பிள்ளைகளுடைய ஒவ்வொரு காரியமும் உயரட்டும் ஆண்டவரே, வலிமை அடையட்டும். உம்முடைய பிள்ளைகள் வெல்லட்டும், ஜெயம் எடுக்கட்டும் ஆண்டவரே. உயர்த்துவீராக, உயர்த்துவீராக, உயர்த்துவீராக. அவங்க கண்ணீர் துடைக்கப்படும் விதமாய், அவருடைய வேதனைகளை மாற்றும் விதமாய், அவருடைய கஷ்டங்களை மாற்றும் விதமாய், அவருடைய துன்பங்களை மாற்றும் விதமாய், அவருடைய ஆளுமைகளை, அவருடைய குடும்பத்தை, அவருடைய ஆசீர்வாதத்தை ஆண்டவரே நீர் உயர்த்துவீராக. உங்க வாழ்க்கை தரத்தை, ஊழியத்தை உயர்த்துங்க ஆண்டவரே, உயர்த்துங்க டாடி. நீர் அப்படியே செய்யும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுடைய கண்ணீர், கவலை, கஷ்டம், வியாதி, துன்பம், துயரம், கடன், கஷ்டங்கள் ஆண்டவரே, நோய் எல்லாமே மாறட்டும் ஆண்டவரே. எல்லாம் மாறி உங்க பிள்ளைகள் ஒரு உன்னதமான உயர்த்தப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழட்டும் ஆண்டவரே. உதவி செய்யுங்கப்பா. வந்திருக்கிற, கேட்டுக்கொண்டிருக்கிற, பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதியும். விடுதலை கொடும், சுகத்தை கொடும், அற்புதத்தை செய்யுங்க. ஒரு அதிசயம் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தினால். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில ஒரு அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும். நீர் அப்படியே செய்து முடிப்பீராக, அப்படியே செய்து முடிப்பீராக. அதிசயங்களையும் அற்புதங்களையும் உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக் கொள்ளட்டும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை உயர்த்துவீராக. அற்புதங்களை அதிசயங்களை பெற்றுக்கொள்ள உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை தரத்தை, குடும்பத்தையும், உம்முடைய பிள்ளைகளுடைய எல்லா காரியங்களையும் உயர்த்தும் ஆண்டவரே, உயர்த்தும். ஆசீர்வதி. உம்முடைய நல்ல நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நல்லா சேர்ந்து சொல்வோமா? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியமும் சிநேகமும் பாதுகாப்பும் உங்களை உயர்த்துகிற அந்த உயர்வும் சதா காலங்களிலும் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. God bless you. God bless you.